Hello friends, this is Krishnamurthy. Welcome to my channel Discover Everything. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மோனோசாக் சஸ்பென்ஷன் சிஸ்டம் இருக்க பைக்குக்கும் ட்வின் சாக் சஸ்பென்ஷன் சிஸ்டம் இருக்க பைக்குக்கும் உள்ள வேறுபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மோட்டார் சைக்கிள் Rear suspension சிஸ்டத்தோட ஹிஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிளில் ரியர் சஸ்பென்ஷனில் வந்து ட்வின் சாக் சஸ்பென்ஷன் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மோனோசாக் சஸ்பென்ஷன் சிஸ்டம் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. யமஹா தான் முதல் முறையாக இந்த மோனோசாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எதனால் ட்வின் சாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்துலேருந்து மோனோசாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்துக்கு வந்தாங்க, இந்த ரெண்டு சிஸ்டத்தோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த ரெண்டு சஸ்பென்ஷன் சிஸ்டத்துக்கு இடையே உள்ள வேறுபாடை பற்றி பார்ப்போம். இந்த ரெண்டு சஸ்பென்ஷன் சிஸ்டத்தையும் எப்படி வேறுபடுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு சஸ்பென்ஷன் சிஸ்டத்துலையும் Shock absorber வந்து பொருத்தி இருக்கிற இடத்த பொறுத்து நம்ம இதை வேறுபடுத்தலாம். முதல்ல வந்து இந்த ட்வின் Shock absorber சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா Shock absorber வந்து எங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீலுக்கு பக்கத்தில் பைக்கோட சிங்காமில் ஒரு சைடும் பைக்கோட சேசிஸில் இன்னொரு சைடும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்தமாரி ரெண்டு சைடும் ரெண்டு Shock absorber இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா மோனோ Shock absorber சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா Shock absorber எங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பைக்கோட அடியில் சேசிஸில் ஒரு சை ஒரு சைடும் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஸ்விங்காம்லேயும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்விங்காம் வந்து ஸ்டார்ட் ஆகிற இடத்துலையே பார்த்தீங்கன்னா இந்த மோனோசாக் அப்சர்வரோட ஒரு ரெண்டு ஃபிக்ஸ் ஆகிருக்கும், இன்னொரு ரெண்டு பார்த்தீங்கன்னா சேசிஸில் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இந்த Shock அப்சர்வரோட ஒரு ரெண்டு பார்த்தீங்கன்னா வீலுக்கு பக்கத்தில் ஸ்விங்காம்லேயும் இன்னொரு ரெண்டு பார்த்தீங்கன்னா பைக்கோட சேசிஸ்லையும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்தமாரி ரெண்டு சைடு ரெண்டு Shock absorber வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்விங்காம் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கோட சேசிஸில் அடியில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த கனெக்ட் பண்ணியிருக்க இடம் பார்த்தீங்கன்னா பிவேட் பண்ணியிருப்பாங்க. பிவேட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பொறுத்து இந்த ஸ்விங்காம் வந்து மேலேயும் கீழேயும் மூவ் ஆகும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மோனோசாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா Shock absorber எங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிங்கிள் Shock absorber தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பார்த்தீங்கன்னா சேசிஸ்லையும் இன்னொரு ரெண்டு பார்த்தீங்கன்னா ஸ்விங்காம்லேயும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸ்விங்காம் ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மோனோசாக் அப்சர்வர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து இந்த ட்வின் சாக் அப்சர்வரில் இருக்க ப்ராப்ளம் என்னன்னு பார்ப்போம். இந்த ட்வின் Shock absorber பார்த்தீங்கன்னா வீலுக்கு பக்கத்துலேயே கனெக்ட் ஆயிருக்கும், இன்னொரு ரெண்டு பார்த்தீங்கன்னா சேசிஸில் கனெக்ட் பண்ணியிருப்போம். இப்போ ஒரு மேடு மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீல் எந்த அளவு மேலே நோக்கி போதோ அதே அளவு பார்த்தீங்கன்னா சாக் அப்சர்வரும் மேலே நோக்கி போகும். அதிக டிஸ்டன்ஸ் வந்து Shock absorber ட்ராவல் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்தமாரி ரெண்டு பாயிண்ட்லேயும் ரெண்டு சைட்லேயும் வந்து மேலே ட்ராவல் ஆகிறதுனால உங்கள் பைக்கோட ஸ்டெபிலிட்டி வந்து இதனால் வந்து குறையும். ஏன்னா ரெண்டு பாயிண்ட்லேயும் ரெண்டு சைட்லேயும் அதிக உயரம் மேலே போயிட்டு மேலே போயிட்டு கீழே வர்றதுனால பைக்கோட ஸ்டெபிலிட்டி வந்து அதாவது நிலைத்தன்மை வந்து குறையும். அதே பார்த்தீங்கன்னா இந்த மோனோசாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா Shock absorber வந்து சேசிஸுக்கும் ஸ்விங்காமோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லையும் கனெக்ட் ஆகிருக்கிறதுனால உங்கள் வீல் எந்த அளவு மேலே ட்ராவல் ஆகுதோ அதே அளவு வந்து Shock absorber வந்து ட்ராவல் ஆகாது. ஏன்னா வீலோட கம்மி டிஸ்டன்ஸு தான் Shock absorber ட்ராவல் ஆகிறதுனால இதோட ஸ்டெபிலிட்டியும் அதிகமாக இருக்கும். அது இல்லாத இதில் வந்து சிங்கிள் பாயிண்டில் தான் உங்கள் Shock absorber வந்து ஆக்ட் ஆகிறதுனால பைக்கோட ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ உங்கள் வீல் வந்து இந்த அளவு மேலே போச்சுன்னா அதே அளவு பார்த்தீங்கன்னா Shock அப்சர்வரும் மேலே போகும். இதனால் அதிக தூரம் Shock absorber மேலே மேலே இங்கே போயிட்டு வர்றதுனால பைக்கோட ஸ்டெபிலிட்டி வந்து கம்மியாகும். ஆனால் இந்த மோனோசாக் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீல் இந்த அளவு மேலே போனாலும் Shock absorber வந்து குறைந்த அளவு தான் ட்ராவல் ஆகிறதுனால பைக்கில் ஸ்டெபிலிட்டி வந்து நல்லாயிருக்கும். இந்த காரணங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா ட்வின் ஷாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்துலேருந்து மோனோசாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்துக்கு வந்தாங்க. முதல்ல வந்து இந்த ட்வின் ஷாக் சஸ்பென்ஷன் சிஸ்டம் இருக்க மோட்டார் சைக்கிளோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி பார்ப்போம். இந்த மோட்டார் சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு Shock absorber இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் அதிக அளவு லோடு ஏற்றிட்டு போகலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கரடு முரடான பாதையிலையும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு சாக் வர சாக்கை வந்து இந்த சஸ்பென்ஷன் சிஸ்டம் வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணும். அதனால் கரடு முரடான பாதைகளில் வந்து இந்த சஸ்பென்ஷன் சிஸ்டம் வந்து உங்களுக்கு ஸ்மூத்தான ரைடை கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சஸ்பென்ஷன் சிஸ்டத்தோட காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா இந்த லோ பட்ஜெட் பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சஸ்பென்ஷன் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்புறம் இந்த சஸ்பென்ஷன் சிஸ்டத்துலேருந்து சேசிஸுக்கு போகிற லோடும் பார்த்தீங்கன்னா இதில் கம்மியாக இருக்கும். டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி பார்த்தீங்கன்னா முதல் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு Shock absorber இருக்கிறதுனால ரெண்டும் வந்து ஒரே மாதிரி ட்ராவல் ஆகாது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெபிலிட்டி வந்து இதனால் வந்து கம்மியாகும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பைக்கில் கார்னரிங் பண்ணுற மாரி இதில் வந்து நீங்கள் கார்னரிங் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் கார்னரிங் பண்ணும்போது பைக்கை வந்து ஒரு சைடு சாய்ச்சி தான் கார்னரிங் பண்ணுவீங்க. அப்படி ஒரு சைடு சாய்க்கும் போது ஒரு சஸ்பென்ஷன் சிஸ்டம் மேலேயும் ஒரு சஸ்பென்ஷன் சிஸ்டம் கீழேயும் போகிறதுனால உங்கள் பைக்கோட ஸ்டெபிலிட்டி வந்து கம்மியாகிறதுனால நீங்கள் கீழே விழுந்துருவீங்க. அதேமாதிரி ஹை ஸ்பீடில் போகும்போதும் இந்த பைக்கில் வந்து ஸ்டெபிலிட்டி இருக்காது. இதுதான் பார்த்தீங்கன்னா ட்வின் ஷாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்தோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா மோனோசாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்தோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி பார்ப்போம். இதோட மெயின் அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டி. ஏன்னா இதில் சிங்கிள் சஸ்பென்ஷன் சிஸ்டம் இருக்கிறதுனால இந்த பைக்கோட ஸ்டெபிலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா கார்னரிங்கும் நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். இதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மோனோசாக் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஹை ஸ்பீட்லேயும் இந்த பைக்கில் வந்து ஸ்டெபிலிட்டி வந்து நல்லாயிருக்கும். ட்வின் ஷாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ச Shock absorber இருக்கிறதுனால ஒன்று வந்து மேலே கீழே மூவ் ஆகிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்விங் ஆர்மில் வந்து ஒரு ட்விஸ்டிங் ஃபோர்ஸை உருவாகும். அந்த ஃபோர்ஸ் வந்து இந்த மோனோசாக்கில் வந்து யூஸ் உருவாகாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மோனோசாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்தை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு தேவையான மாரி வந்து இதை வந்து மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மோனோசாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்தில் வந்து கம்ஃபர்ட் வந்து நல்லாயிருக்கும். ட்வின் ஷாக்கை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து உங்களுக்கு வந்து குஷனிங் நல்லாயிருக்கும், ஸ்மூத்தான ரைடு உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜஸ். டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட காஸ்ட். இதோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ட்வின் ஷாக்கை கம்பேர் பண்ணும்போது இதோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதேமாரி இதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு அதிக அளவு காஸ்ட் ஆகும். அடுத்த டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவு லோடு வந்து இந்த பைக் வந்து கேரி பண்ணாது. ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு சஸ்பென்ஷன் சிஸ்டம் வந்து சிங்கிள் பாயிண்டில் ஆக்ட் ஆகிறதுனால அதிக அளவு லோடு வந்து இது வந்து இந்த பைக் வந்து கேரி பண்ணாது. அதேமாதிரி அதிக அளவு லோடு கொடுத்தீங்கனாலும் சீக்கிரம் சஸ்பென்ஷன் சிஸ்டம் வந்து போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட லைஃப். ட்வின் ஷாக்கை கம்பேர் பண்ணும்போது இதோட லைஃப் வந்து ரொம்ப கம்மி. பார்த்தீங்கன்னா மோனோசாக் சஸ்பென்ஷன் சிஸ்டத்தோட அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஹண்ட்ரட் சிசி பைக்கெல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ட்வின் ஷாக் சஸ்பென்ஷன் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ட்வின் ஷாக் சஸ்பென்ஷன் சிஸ்டம் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதோட காஸ்ட் கம்மி. அப்போ தான் உங்கள் பைக்கோட காஸ்ட்டும் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ தான் சாதாரண மக்களும் இந்த பைக்லாம் வந்து வாங்க முடியும். அதேமாதிரி இந்த ஹண்ட்ரட் சிசி பைக்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிராமத்து சைடு அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து கிராமத்து சைடில் இருக்க கரடு முரடான ரோடுக்கு வந்து இந்த பைக் வந்து ஏற்றதாக இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதிக லோட்லும் கேரி பண்ணிட்டு போவாங்க. அப்போ வந்து இந்த பைக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில ஒன் ஃபிஃப்டி சிசி பழைய பைக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்வின் ஷாக் அப்சர்வர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு பைக்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ட்வின் ஷாக் அப்சர்வர் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ராயல் என்ஃபீல்டு வந்து எல்லா வகையான ரோட்லையும் ஓட்டுறதுக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வர எல்லா ஒன் ஃபிஃப்டி சிசி பைக்கு பார்த்தீங்கன்னா மோனோசாக் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இப்போ வர ஒன் ஃபிஃப்டி சிசி பைக்கெலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபைட்டர். ஸ்ட்ரீட் ஃபைட்டர்னால் சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்காக டிசைன் பண்ணப்பட்ட பைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா high performance bike one fifty சிசிக்கு அதிகமாக இருக்க பைக்கெலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மோனோசாக் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி ரேசிங் பைக்லேயும் பார்த்தீங்கன்னா மோனோசாக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா மோனோசாக் மற்றும் ட்வின் ஷாக்குள்ள வேறுபாடு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் என் சேனல்லேருந்து வர அப்டேட் வந்து உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.